Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைக்கும் உப்பு தண்ணீர் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சாதாரண விஷயங்கள் கூட மிகப்பெரிய சக்தி படைத்ததாக இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு எலுமிச்சை கனி தேவகனியாக இந்த பூலோகத்தில் பிறந்து செயல்படுவதாக புராணங்கள் சொல்லுது. அதனாலதான் அதை நல்ல விஷயத்திற்கும் நம்ம பயன்படுத்துறோம், கெட்ட தாந்திரிக விஷயங்களுக்கும் அதை பயன்படுத்துறோம். அந்த வகையில மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கும். எப்படி அப்படின்றத கண்டிப்பாக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் எப்போதாவது சண்டை வருது அப்படின்னு சொன்னா அது இயல்பானது, பேசி தீர்த்து கொள்ளலாம், சமாதானம் ஆயிரலாம். ஆனா எடுத்ததற்கெல்லாம் சண்டை, எடுத்ததற்கெல்லாம் கோபம், வெறுப்பு என்று போய்கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, குடும்பத்துல நிம்மதி இருக்காது, அந்த கணவன் மனைவிக்கு இடையே ஒரு பிடித்தம் இருக்காது. மனைவி என்பவள் கணவனை மட்டும் அனுசரித்து சென்றால் போதும் என்று நினைக்கிறார்கள். ஆனா கணவன் அப்படின்றவர் தனிப்பட்ட ஆள் கிடையாது, ஒரு தனி மனிதன் கிடையாது. அவரை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், தாய் தந்தை, கூட பிறந்தவர்கள், இவர்களும் முக்கியம்தான். குடும்பமாக இருக்கும் பொழுதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தமும் இருக்கும். எனவே கணவன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் அனுசரித்து தான் போக வேண்டும். அதே போலதான் கணவனும் மனைவியை மட்டும் அனுசரித்து சென்றால் போதும் அப்படின்னு நினைக்க கூடாது. அவளை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், தாய் தந்தை, கூட பிறந்தவர்கள் என்று அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இல்லற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், பிடிப்பு இருக்கும், மகிழ்ச்சியானது இருக்கும். ஒரு சண்டை வரும் பொழுது அதற்கு காரணம் யார் என்று தேடுவதை காட்டிலும் சின்னதாக விட்டு கொடுத்து யாராவது ஒருவர் இறங்கி போவதால் கண்டிப்பாக அந்த சண்டை அந்த இடத்திலேயே தீர்ந்து போகும். பிற்காலத்துல ஒருவருக்கொருவர் நினைத்து பார்க்கும் பொழுது எனக்காக என் மனைவி எவ்வளவு விட்டு கொடுத்திருக்கின்றாள் எனவும், எனக்காக என் கணவர் எவ்வளவு விட்டு கொடுத்து பாசமாகவும் காதலாகவும் இருந்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியானது மேலும் அதிகரிக்கும். கணவன் மனைவி பிரச்சனைக்கு வாஸ்து குறைபாடுகளும் காரணமா இருக்கு. ஒரு வீட்டுல எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் உங்கள் மனதை கட்டுப்படுத்த விடாமல் தடுத்து கொண்டிருக்கும். எனவே இத்தகைய எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கவும் வாஸ்து குறைபாடுகளை நீக்கவும் கொஞ்சம் கல்லுப்பை பித்தளை அல்லது செம்பு அல்லது கண்ணாடி டம்ளர் ஏதாவது ஒன்றில் போட்டு அதை நிரம்ப தண்ணீர் ஊற்றிக்கொள்ளுங்கள். இதை அப்படியே கொண்டு போய் கணவன் மனைவி படுக்கக்கூடிய அறையில அவரது படுக்கைக்கு பக்கத்திலேயோ அல்லது தலைக்கு கீழே வைப்பது ரொம்பவே நல்லது. யாரும் கீழே கொட்டிவிடாதபடி பாதுகாப்பான இடத்துல அந்த டம்ளரை வைக்க வேண்டும். மறுநாள் காலையில இந்த தண்ணீரை எழுந்தவுடன் முதல் வேலையாக கால்படாத இடத்துல ஊற்றிவிட்டு மீண்டும் அதே போல் அன்று இரவு தண்ணீரோடு உப்பு கலந்து மீண்டும் படுக்கை அறையில் வைத்து கொண்டால் போதுமானது. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அதை கிரகித்து கொள்ளும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குறைய ஆரம்பிக்கும். மேலும் அடிக்கடி கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து சிவ வழிபாடு செய்து வர கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறைந்து நல்ல தம்பதிகளாக, ஒருமித்த தம்பதிகளாக வாழ நல்ல எண்ணமானது தோன்றும். வேலைகளை எல்லாம் முடித்து கொண்டு கொஞ்சம் நேரமாவது மனம் விட்டு பேசிக்கொள்ள வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் வேலை அல்லது டிவி பார்ப்பது அல்லது உங்களுடைய கைபேசியை பார்த்து கொள்வது, இப்படிப்பட்ட வேலைகளை தவிர்த்துவிட்டு ஒரு நாள் முழுவதும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளும் பொழுது அங்கு உங்களுக்குள் அந்யோன்யமானது பிறக்கும். அதனால இவ்வளவு சிறப்புமிக்க ஒரு எளிய பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறைந்து நிம்மதியான சந்தோஷமான வாழ்வானது அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.